Hello friends, welcome to Priya lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் சக்கரவள்ளி கிழங்க வச்சு ஒரு கட்லெட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கட்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ்லாம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து அவாய்ட் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கிழங்கு வகையில் மிகவும் அதிக சத்து நிறைந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா அது சக்கரவள்ளி கிழங்கு தாங்க. நம்ம அதிகமாக இதை வந்து பார்த்துருந்தாலும் சாப்பிட்றதுல வந்து அதிகமாக வந்து ஆர்வம் வந்து செலுத்தியிருக்க மாட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாகவே கிடைக்கும். இது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் நமக்கு முக்கியமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கேன்சர்லாம் வராமல் சேஃபாக பார்த்துக்கலாம் நம்ம. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இந்த கட்லெட் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதில் இருக்க ஃபஸ்ட்டு போர்ஷனும் லாஸ்ட்டு போர்ஷனும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இருக்க தோலை வந்து நல்லா சீவிக்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி சீவினதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க இந்த கிழங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிழங்க வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு குக்கரில் வச்சு நாலு இல்லைனா அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து ஒரு மத்து வச்சு நல்லா அதை மசிச்சு விட்டுக்கோங்க. உங்ககிட்ட மத்து இல்லைன்னா ஒரு கரண்டியை வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கிழங்கு நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ இதில் டூ டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வந்து போட்டுக்கோங்க. டூ டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் சீரகம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, அதுவும் ஹெல்த்தியாக பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. அது போக நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு புட்டு ரெசிபி வந்து பண்ணியிருந்தாங்க. அதை நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் கையில் கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதை கொஞ்சமாக எடுத்து வடை மாதிரி தட்டிக்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கங்க. பேலன்ஸ் இருக்கிறதையும் இதே மாதிரியே பண்ணிக்கங்க. இந்த கட்லெட் ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக பண்ணிடலாம் நீங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ தோசைக்கல் எடுத்துக்கங்க. தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் வந்து கொஞ்சம் நிறையாவே விட்டுக்கங்க. அப்போ தான் நம்ம கட்லெட் வந்து நல்லா வேகும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக ஆயில் வந்து விட்டுக்கங்க. இது ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா இதை திருப்பி போட்டுக்கங்க. இதை பண்ணும்போது ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு பண்ணிக்கங்க. இப்போ இந்த கட்லெட் ரெண்டு சைடும் இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இதுக்கு சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ கெச்சப் வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for watching. Bye bye friends.